Hi friends, welcome to my channel. இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சரி வாங்க, டக்குன்னு மேட்சுக்குள்ளே போயிடலாம். இந்தியா மற்றும் சவுத் ஆஃப்ரிக்கா இடையிலான மூணாவது டி டுவெண்ட்டி போட்டியில் இந்தியா டாஸ் வின் பண்ணி பவுலிங் சூஸ் பண்ணியிருந்தாங்க. ஆரம்பத்தில் ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக குவிட்டன் டிகாக்கும் ஹென்ரிக்ஸும் களமிறங்கியிருந்தாங்க. ஹென்ரிக்ஸ் வந்தவொடனே அர்ஷ்தீப் சிங் பாலை எல்பிடபிள்யூ ஆகி பவுலிங் திரும்பிட்டாருங்க. அடுத்து குவிட்டன் டிகாக்கும் போன மேட்ச் தானேப்பா நான் தொண்ணூறு ரன் அடித்தேன், இந்த மேட்ச் எனக்கு கொஞ்சம் ரெஸ்ட் கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டு அவரும் ஹர்ஷித் ராணா பாலில் எல்பிடபிள்யூ ஆகி பவுலிங் திரும்பிட்டாருங்க. அடுத்து வந்து டெவால்டு பிரவிஸ் ரெண்டு ரன்னும், ட்ரிஸ்டன் டப்ஸ் ஒம்பது ரன்னும், கார்பின் பவுச் நாலு ரன்னும் எடுத்து அடுத்தடுத்து அவுட் ஆகி போயிட்டே இருந்தாங்க. அடுத்து எய்தன் மார்க்ரம் மட்டும் கொஞ்சம் நிலையான ஆட்டத்தை வெளிப்படுத்தி நாற்பத்தாறு பாலுக்கு அறுபத்தொன்று அடிச்சிருந்தாங்க. இதில் ஆறு ஃபோரும் ரெண்டு சிக்ஸும் அடங்குங்க. அடுத்து நம்ம ஃபெரேரா பதினஞ்சு பாலில் இருபது ரன் அடித்தோம், மார்க்கோ ஜெனிசன் ரெண்டு ரன் அடித்தோம் அவுட் ஆகி இறுதியில் சவுத் ஆஃப்ரிக்கா அனைத்து விக்கெட்டையும் இழந்து நூற்றி பதினேழு ரன் எடுத்திருந்தாங்க. இந்த மேட்ச்சில் இந்தியா ஒரு தரமான பவுலிங் அட்டாக் தான் சொல்லணுங்க. ஹர்ஷித் ராணா ரெண்டு விக்கெட்டும், ஹர்ஷ்தீப் சிங் ரெண்டு விக்கெட்டும், வருண் சக்கரவர்த்தி ரெண்டு விக்கெட்டும், குல்தீப் யாதவ் ரெண்டு விக்கெட்டும், ஹர்திக் பாண்டியா மற்றும் சிவம் துபே தலா ஒரு விக்கெட் எடுத்திருந்தாங்க. அதே மாதிரி இந்த மேட்ச்சில் பூம்ராவையும் அக்ஷர் பட்டேலையும் வெளியே உட்கார வச்சுட்டு அதுக்கு பதிலாக ஹர்ஷித் ராணாவையும் குல்தீப் யாதவையும் எடுத்திருந்தாங்க. அடுத்து நூற்றி பதினெட்டு எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய இந்தியா அபிஷேக் சர்மா முப்பத்தஞ்சும், சுப்மன் கில் இருபத்தெட்டும், திலக் வர்மா இருபத்தஞ்சும், சிவம் துபே பத்தும் எடுத்து இந்தியா ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றாங்க. இதில் நம்ம அபிஷேக் சர்மா அதிரடியாக விளையாண்டு பதினெட்டு பாலில் முப்பத்தஞ்சு ரன் அடிச்சிருந்தார். மூணு ஃபோரு மூணு சிக்ஸ். சுப்மன் கில் பொறுமையான ஆட்டம் தாங்க வெளிப்படுத்தியிருந்தார். லாஸ்ட் ரெண்டு மேட்சும் பெருசாக ஜொலிக்கல. இந்த மேட்சும் இருபத்தெட்டு பாலுக்கு இருபத்தெட்டு ரன் தான் அடித்தார். சூரியகுமார் யாதவுக்கு அவர் என்னாச்சுன்னே தெரியலங்க. சத்தியமாக அவர் யாருன்னே மறந்துட்டார். கேப்டன்ஷிப் கொடுத்துலேருந்து பயங்கர ப்ரெஷரில் இருக்காருன்னு நினைக்கிறேன். இருபது இருபத்தொரு மேட்ச் பெரிய பர்ஃபார்மன்ஸ் இல்லைங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மேட்ச் பற்றி நீங்கள் நினைக்கிறீங்க? இன்னும் ரெண்டு மேட்ச் இருக்குது. யார் சீரீஸ் வின் பண்ணுவாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாய்.